திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் திரு பா பெஞ்சமின் அவர்கள் உரையாற்றுவார்கள் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து வரும் நாம் நித்த நித்தம் நம் இதய இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி வரலாற்று சிறப்புமிக்க கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தற்காலிக கழகத்தினுடைய அவைத்தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வான்முக அண்ணன் அவர்களே இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல இந்திய திருநாடே இன்றைக்கு திரும்பி பார்க்கின்ற வகையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தினை இயக்கத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்கள் எல்லாம் அழைத்து இங்கே சீரிய முறையில் கழகத்தினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி நேற்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைய சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்கட்சியுடைய தலைவர் நாளைய தமிழகத்தை ஆள இருக்கக்கூடிய ஒப்பற்ற முதலமைச்சர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாங்கள் இத்தனத்த வணங்கும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களை பணிந்து வணங்குகிறேன் இந்த நல்ல கூட்டத்திலே பங்கு கொண்டிருக்கக்கூடிய மூத்த நிர்வாக பெருமக்களை கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது பணிவான அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் வெற்றிக்கு அச்சாராகமாக விளங்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு தலைவருடைய வலிமை அவர் சாதாரண நாட்களில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதில் இல்லை மாறாக சவால்கள் வந்த நேரத்தில் அவர் எப்படி எழுகிறார் என்பதில்தான் அண்ணன் எடப்பாறையவர்களே தாங்கள் வந்த பாதை மலர்த்துவப்பட்ட பாதை அல்ல முள் சூடிய பாதை அரசியல் சூழ்ச்சிகள் துரோகங்கள் அடுக்கடுக்கான தாக்குதல்கள் இவை உங்களை பின்னுக்கு தள்ளவில்லை அவைகள் அடுத்தடுத்து உங்களை முன்னுக்கு தள்ளின ஒரு கட்டத்தில் அதிமுக இப்போ முடிந்துவிடும் அப்போ முடிந்துவிடும் பிளவுபடும் முடிந்தது என எதிரிகள் மேடை போட்டு பேசிய காலங்கள் உண்டு ஆனால் இன்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி எடப்பரையர்களுக்கு பெருகி வரும் மக்கள் செல்வாக்கால் எடப்பாடியரை சமாளிக்க முடியவில்லை எடப்பாடியரை சமாளிக்க முடியவில்லை என்ன எதிரிகள் மட்டுமல்ல துரோகிகளும் நடுக்கம் கொண்டிருக்கின்றார்கள் கஷ்டத்தை சக்தியாக மாற்றுவதும் சவால்களை வெற்றியாக மாற்றுவதும் மாண்புமிகு அண்ணன் அண்ணன் அவனுடைய இயல்பான அடையாளம் மாண்புமிகு அண்ணன் அவர்களே இந்த உங்களுக்கு பின்னால் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் தமிழகத்தில் இன்று எல்லா மனங்களிலும் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு தெருக்களிலும் மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத விடியாத அரசு எப்போது போகும் எப்போது போகும் உண்மையான விடியல் எப்போது கிடைக்கும் என்று தேர்தல் நேரம் வந்துவிட்டது இனி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூச்சும் நமது இயக்கத்தின் வெற்றியாகத்தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நல்லாட்சி அமைப்போம் நல்லாட்சி அமைப்போம் என உறுதி ஏற்று விழியும் வேலை வரப்போகுது தர்மம் தீர்ப்பை தரப்போகுது நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை என்று கூறி மாண்புமிகு மிகு எளிய தொண்டனாகிய எனக்கு வாய்ப்பளித்துமைக்காக மீண்டும் ஒருமுறை நன்றி குறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்